அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொள்கின்றேன். இந்த புத்தாண்டு நாளில் நாம் முதலில் விநாயகரை வணங்கி அவருடைய அருளை பெற வேண்டும். அவரை அருகம்புல்லால் அர்ச்சித்து, அர்ச்சித்து என்றால் ஓம் விநாயகா நம, விக்னேஸ்வராய நம, விநாயகமூர்த்தியை நமன்னு கூட சொல்லி நம்ம அர்ச்சனை செய்யலாம். அவருக்கு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், வெல்லம் வச்சு நிவேதனம் பண்ணாவே போதும், அவர் மகிழ்ந்து நமக்கு வரமளிப்பார். அதன் பிறகு இன்று பஞ்சமி திதி. பஞ்சமி திதி என்பதால் வராகியை வணங்க வேண்டும். வராகிக்கு பஞ்ச தீபம் ஏற்ற வேண்டும். பஞ்ச தீபம்னா 5 தீபம் போட்டு ஏற்றலாம். இல்லை ஒரே அகல் விளக்கில் 5 மஞ்சள் திரி, மஞ்சளால் தோய்த்த திரிகளை போட்டு பஞ்ச தீபம் ஏற்றி வராகி தேவி வழிபடலாம். வாசமுள்ள மலர்களை சூட்டி அவங்களுக்கு கிழங்கு வகைகளை படைச்சா அம்மா மகிழ்ந்து புத்தாண்டு தினத்தில் நமக்கு நல்ல அருள் புரிவாள். அதுக்கு அடுத்து நம்முடைய இஷ்ட தெய்வங்களை வணங்க வேண்டும். இஷ்ட தெய்வத்தில் நம்ம என்ன வர வேண்டும் என்பது இன்றைக்கி கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். என்று கேட்டால் கேட்ட வரம் கிடைக்கும். அதுக்கப்புறம் போன வருஷம் நம்ம செய்தது என்ன, எவ்வளோ நல்லது செஞ்சுக்கிறோம், எவ்வளோ கெட்டது செஞ்சுக்கிறோம், எவ்வளோ பாவம் புண்ணியங்கள் செஞ்சுக்கிறோம், இதெல்லாம் பட்டியலிட்டு நாம் செய்த பாவ செயல்களை குறைத்து புண்ணிய செயல்களை அதிகரிக்க வேண்டும். தானம் செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும், அன்னதானம் செய்ய வேண்டும். இதெல்லாம் நம்ம சபதம் எடுத்துக்கணும். இப்படிலாம் செய்யணும் இந்த வருஷம் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்து நாம் புண்ணிய காரியங்களை செய்ய வேண்டும். கோயில்களுக்கு சென்று எல்லா தெய்வங்களையும் வணங்கணும், தரிசனம் செய்யணும். அதுலேயும் அது ஒரு ஒரு கிழமைக்கு ஒதுக்கிடணும். அதை என்ன பூஜை செய்யணும் என்பதை நாம் ஒதுக்கி கோயில்களுக்கு சென்று பூஜை செய்து வர வேண்டும். நன்றி, வணக்கம்.